ஹலோ ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. கண்டிப்பாக இந்த நாள் எல்லாருக்குமே ரொம்ப அருமையான நாளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்காக ஒரு சூப்பரான தகவலோடு வந்திருக்கேன். என்ன தகவல் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த செடி பேர் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் பச்சரிசி, அதாவது அம்மன் பச்சரிசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த அம்மணி பச்சரிசி இலை எப்படி அப்படிங்கிறது அதோட நன்மைகளையும் பார்க்கலாம் வாங்க. இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் இல்லை வெளியில் வயலில் அந்த மாதிரி ரோட்டோரங்களில் எல்லா இடத்துலையுமே இந்த செடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த செடியோட இலைங்களுக்கு நடுவில் குண்டு குண்டாக அரிசி மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால தான் இதோட பேர் வந்து அம்மன் பச்சரிசி அப்படிங்கிறாங்க. இந்த இலையில இல்லாத மருத்துவ குணமே இல்லைங்க. ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம், குழந்தை கரு தங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக 48 நாட்கள் இந்த இலையை அரைச்சி நார்மலாக காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குழந்தை கரு நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், இந்த இலையோட சேர்த்து தும்பப்பூ ரெண்டுத்தையுமே அரைச்சி நம்ம வெறும் வயிற்றுல எடுத்துகிட்டு வர்றவங்களுக்கு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி குடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மஞ்சள் காமாலை முற்றிலும் தவிர்க்கப்படும் அப்படின்றது சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், வயிற்று புண்களை ஆற்றும் அதிக சக்தி கொண்டிருக்குங்க. அதை விட முக்கியமான ஒரு விஷயம், இப்போ பாருங்க, இந்த செடியை உடைச்சா இந்த மாதிரி பால் வருது பார்த்தீங்களா? இந்த பால் எடுத்து நம்ம உடம்புல மருக்கள் இருக்கும் பாருங்க, கருப்பு மரு, சிகப்பு, வெள்ளையா அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி மருக்கள் மேலே இந்த பாலை வச்சிங்க அப்படின்னா நாளடைவில் கண்டிப்பாக அந்த மரு வந்து எங்கே இருக்குது காணாமல் போயிருமாங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய நிறைய விஷயங்கள் இதில் இருக்குங்க. இந்த அம்மன் பச்சரிசியிலே எடுத்து நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு காய வச்சு பொடியாக வந்து தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம், ஒரு கிளாஸ் சுடு தண்ணியில் சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை நிச்சயம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த அம்மன் பச்சரிசியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதை விட ஹைலைட் கேளுங்கங்க, சூப்பராக நம்மளோட ஃபேஸ்க்கு ஒரு சூப்பர் மாஸ்க் பவுடராகவும் இருக்குங்க. இந்த இலைங்களை எடுத்து இது கூட வந்து நீங்கள் முல்தானி மெட்டி இல்லைன்னா கடலை மாவு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் நம்ம கல்லுலேயே வந்து தேய்ச்சிக்கலாங்க. இந்த இலையை தேய்ச்சிக்கிட்டு நல்லா இடிச்சுக்கங்க. நம்ம வந்து பூண்டு நசுக்கிற கல் இருக்கும் இல்லையா, அதுலேயே நீங்கள் இடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இலை வந்து கொஞ்சம் ஒரு அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம அதில் நசுக்கினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அளவுக்கு இதை நசுக்கின உடனே இது கூட கடலை மாவு இல்லைன்னா முல்தானி மெட்டி இதை போட்டு நீங்கள் ஃபேஸ் பேக்காக யூஸ் பண்ணும்போது நம்ம ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த டல்னஸ், டீடேன், அந்த பருக்கள் நிறைய நிறைய பொறி பொறி பொறியாக பருக்கள் இருக்கும் பாருங்கள், இது எல்லாமே உடனே கிளியர் ஆயிடுது, ரிமூவ் ஆயிடுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ நானும் ட்ரை பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு சின்ன கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணிக்கோங்க மக்களே. இதே மாதிரி நல்ல பயனுள்ள தகவல்கள் நம்மளோட சேனலில் இனி தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் என்னோட விரலில் இதை வச்சுக்கிட்டே வந்திருந்தேன். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடச்சிது. இந்த சென்டர் விரலில் எனக்கு ஒரு மாதிரி திடீர்னு ஒரு கட்டி மாதிரி ரொம்ப நாளாகவே இருக்கும். ஸோ அது சின்ன மரு மாதிரி தான். அதுக்கு தான் இப்போ நான் இதை வச்சுட்டே இருந்தேன். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்துச்சு. கண்டிப்பாக இது உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக தான் மக்களே இந்த வீடியோ. ஸோ உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much. Bye. நான் இன்றைக்கி காலையிலையும் வச்சுருந்தேன், நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு பாருங்கங்க. ஸோ அந்த சென்டர் விரலில் இருக்கக்கூடிய அந்த இது வந்து கொஞ்சம் பெருசாகவே இருந்தது. தினமும் இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வந்திருந்தேன். ஸோ எனக்கு நாளடைவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டி வந்து சுத்தமாக அந்த இடத்துல இல்லை, அது வந்து மரு தான் அது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வச்சுக்கிட்டே வந்திருந்தேன். நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you மக்களே. பாய்.